ஓனி பேசணும்னா எங்கள் சைக்கிள் இருக்க போது சுந்தர், ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண பகவதி.
நார்மல் பீப்புள் கிடையாது, அவங்க பேர் சொல்லாதீங்க.
ஸோ அதே மாதிரி நம்ம மேட்ச்சு கமெண்ட்ரி பேச போகிறது உண்மையாகவே கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் முதல் ஓவர் ஸ்டார்ட் பண்ண தமிழ்நாடுடைய புதுக்கோட்டைக்கு ஒரு யங்ஸ்டர் பகவதி
ஏன்னா ஸோ எனக்கு பிடிச்ச கமெண்டேட்டர் புதுக்கோட்டையில் ஸோ நிறையா பேர் சூப்பராக பண்ணிக்கிருக்காங்க. அதில் பிகே அண்ணன் அண்ட் ஷாஜகான் அண்ணன் இணையவில் ரெண்டு பேருமே கலக்கியிருக்காங்க.
சுந்தர்
ஃபேன்ஸுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
பேட்டிங்ல சொக்க வைக்கும் சுந்தர்
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு தெளிவாக போட்டிருக்காருங்க. லெக் கட்டர் வேரியேஷன் வெளில போட்டு உள்ளே இழுத்துருக்காரு.
திரும்பி அடிக்க முயற்சி செய்தார். இருந்த போதிலும் பந்து மட்டையாளரை ஏமாற்றி கீப்பரின்
ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பகவதி. பாலோட செகண்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் விரட்டி வந்தாங்க, சிங்கிள் ஓட்டாங்க.
சிறந்த ஒரு தடுப்பு பணி. எடுத்தெறிவதற்குள் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பைசில் தான் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். Leg by single.
leg stump ரீஜன்ல leg by மெயின் அம்பையர் நானாயா, செகண்ட் அம்பையர் அண்ணன் கார்த்தி, காவல் அதிகாரி கார்த்தி.
அதே மாதிரி டோர்னமெண்ட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லா மேட்சுமே 10 ஓவரு. இப்போ 2:30 தான் ஆகுது. காலையிலேருந்து 4 மேட்ச்சு கரெக்டாக டைமிங்க்கு ஸோ நடத்திட்டாங்க. ஒரு இன்னிங்ஸுக்கு கரெக்டாக 50 நிமிஷம், 50 நிமிஷத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னா சர்க்கிளுக்குள்ளே ஃபில்டர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருவருக்கும் என்னுடைய நன்றிகள். மூன்றாவது பந்து
ஸோ அதே மாதிரி எல்லா டீமுமே சப்போர்ட் பண்ணுறாங்க. கரெக்டான டைமுக்கு வந்துடுறாங்க. ஸோ இவங்களும் ப்ராப்பராக நடத்தும் போது அவங்களும் ப்ராப்பராக வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். செம்ம கீப்பிங்க இங்கே கணேஷ்.
brilliant deliver, white ball.
ஆனால் ஒய்டு தான் போயிருக்கு. போன பால் ஒரு wide. Third one no ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னோன்னு நினைக்கிறேன்.
கேட்சுக்கான காலுங்க.
Chance for boundary போயிரும்னு நினைக்கிறேன்.
The ball in the air, the power playல the fielder இல்ல, பிரபு சேஸ் பண்றாரு.
கவர்ஸில் போயிடுச்சுங்க Boundary.
But it's a boundary.
first boundary No பாலும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னோ அதன் காரணமாக.
No ball plus boundary.
அவரோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு Leg cutter variation free பாலை சேவ் பண்ணிட்டாரு.
Straight drive. Front foot போனா
ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கிட்டு முன்னாடியே திரும்பி நின்னாரு.
கண்டிப்பா ஸ்வீப் அட்டம்.
ஆனால் டாட் பாலாக தான் மாறி இருக்கு.
அதுக்கான
ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
ஒட்டி கேட்கறது கண்டிப்பா கேரி பண்ண முடியல.
சிங்கிள்.
டைவ்
வாஸ் ஒன் மோர். உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க.
பேட்ஸ்மேன் பேக் foot போனாரு.
Dot ball. Dot பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
லெக் ஸ்டம்ப்ல கனெக்ட் பண்ண ஸ்டார்டிங் கொடுத்திருக்காங்க ரெண்டு டீம்ஸுமே.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட கேகே ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
செகண்ட் ஓவர் கிரேட்டஸ்ட் ஷாட் இது.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அம்பையருக்கான சிக்னலுக்காக வெயிட் பண்றோம். செக் பண்றாங்க.
ஓடிக்கிட்டு இருக்காங்க அம்பேர். சிக்ஸ் கொடுத்துருக்காருங்க இங்கே அம்பேர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
காணவில்லை, அதை காணவில்லை மாப்பிள்ள.
இங்கே விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
Brilliant deliver.
Again ஒரு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். செம்ப தட்டி இருக்குங்க.
எக்ஸ்ட்ரார்டினரிங்க. Clean ball.
6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அதே ஓவரில் எடுத்திருக்காரு எங்கள் KK.
Parthiban, Raja Parthiban.
Next நீ பேட்ஸ்மேனா எங்கள் யோகேஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் தெளிவாக கட் பண்ணாருங்க.
Brilliant.
அந்த கட்டையில் பட்டு ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
So வந்தாரு, வந்து முதல் போல
Single. Last one more ball cut பண்ண பார்த்தாரு. பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு வந்துச்சு. Dot ball. Dot பாலோட ரெண்டாவது over முடிவுக்கு வந்திருக்கு.
dot ball to end this over. 7.
பரவாயில்ல. சரி, தேர்ட் ஓவர் போடாங்க ராஜேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால்.
Maybe அந்த அவுட் சைட் திருப்பு.
பாலோட செகண்ட் ஒன் பிகைன் ஸ்டம்பில் கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும்.
யோகேஷ், ஆஹா,
போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
ஃபோர்த் ஒன்
போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
short length, short length கண்டிப்பாக கிளியர் பண்றாரு.
Chance for பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிருக்கு.
தெளிவான கனெக்ஷன். என்ன ஷாட் அடே அப்பா.
நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. செம்ம ஸ்டாப் பண்ணியிருக்காரு எங்கள் விஜய்.
அகைன் பிரில்லியன்ட், சூப்பர் ஸ்டாப்புங்க.
விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். எக்ஸலண்ட் ஃபீலிங் எஃபர்ட்டு.
ஒரு சிங்கிள் கிடைச்சிருக்கு.
சிங்கிள் 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்ல எஃபர்ட் ஃப்ரம் விஜய்.
சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஒரு அடியும் ஒண்ணுதான் பார்த்தேன், சொக்கன் சுந்தர் அடிச்சதையும் கேட்டேன், அது அடிச்ச அடியில தான் 1.
அங்கே தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே 6. சூப்பரான ஒரு 6 எங்கள் சுந்தர் பேட்டில் இருந்து. 3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ground எல்லா இடத்துலையும் சூப்பராக எல்லாமே இருக்குது.
A2SK photography அவங்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு நன்றிகள்.
ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை நமக்கு என்னென்னு பார்த்தா பால் ட்ராக் பண்ண முடியாது.
தமிழ் ஆனா பேச தெரியாது அப்படின்ற ஒரு பெருமை கிடைச்சிருக்கு. உண்மையா
நம்ம நிற்கிறதே ஒரு மரத்தடியில் தான், பிகைண்ட் த ஸ்டம்பில்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுவோம், ஒன்றும் கன்னடா பேசுவோம், இன்னொன்னு சௌராஷ்டிரம் பேசுவோம்.
ஸோ பால் ட்ராக் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மேலே தூக்கும் போதே அந்த மரம் கிளை தான் ஃபோக்கஸ் ஆயிரும், பால் ஃபோக்கஸ் ஆகாது.
ஆனா இன்னொன்னு அது ஏன் வந்திருக்கு எதுக்கு வந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிருக்கோம். ஆனால் இந்த டோர்னமெண்ட்டில் ஸோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், முடியாத ஒரு செயலாக இருக்குது.
ஆனா நல்லா போட்டோ எடுக்கும், நல்லா எடுக்கும்.
ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஓவர் பட அகைன் கேகே முதல்ல ஒரு பவுலராக 2 ஓவரு மிட் விக்கெட்டில் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
பேக் ஃபுட் பஞ்ச்
சான்ஸ் ஃபார் வந்து போயிருந்தான்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க, what and எஃபோர்ட்டாங்க.
ஃபீல்டிங் பாக்குறோம். Out ஃபீல்ட்ல மூணாவது ரனுக்கான சான்சஸ் எடுக்கிறாங்க.
கரெக்டாக வந்திருக்காரு கணேஷ்.
ரன் அவுட்கான வாய்ப்பா?
3 ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. ரெண்டு டீமுமே எஃபோர்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
3 ரன்கள்ங்க, 3 ரன்கள் இந்த ஒரு பால்ல.
ரெண்டு நல்ல டீம் விளையாடும் போது எஃபோர்ட்டு கண்டிப்பாக போடணுங்கிறத தெரிஞ்சு விளாட்றாங்க. சோச்சிட்கான ட்ரை குயிக்கராக வந்துருச்சு.
ரிவர்ஸ் ஸ்வீப் அட்டெம்ப்ட் இருந்தது.
பேட்டில் கனெக்ட் பண்ண முடியல. டாட் பால்
பால் ரொம்ப
ஃபுல் டேஸ் கேப்பில் தான் போயிருக்கு.
கிராஸ் பால் இது.
ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மிட் விக்கெட்ல ஒரு ஸ்டாப் பண்ணிருக்காங்க.
நல்லா ஸ்டாப்பாங்க கணேஷ். சிங்கிள்
ஒரு சிங்கிள் கிடைச்சிருக்கு.
வெயிட் பண்ணி அடிச்சாரு.
அகைன் பேக் ஃபுட் கேட்சுக்கான காலா அப்படின்னு பார்க்கும் பொழுது யோகேஷ்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேப்பில் தாங்க போயிருக்கு. போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
இந்த பெண்டை பத்தி நம்ம சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு இரும்பு பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா. ரிமைனிங் பால் இருக்குது.
உதாரணம்
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டேஸ் miss பண்ணிட்டாருங்க.
கிராஸ் பால் விட்டு இருக்காரு.
அந்த மரத்தில் அடித்து வந்துருச்சு.
பட் அது செய்ய வேண்டியது அந்த புளிய மரம் செஞ்சிருக்கு.
அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். பாலோட லாஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
பிரில்லியன்ட், very
ஸ்கொயர் லேக்கில் சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு ஃபஸ்ட் ஐட்டமில் எடுக்கலை, ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க.
APJ Abdul கலாமுடைய இளைஞர் நற்பணி
4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே பாலா சூப்பராக போட்டாருங்க. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள்
பல்வேறு வெளிநாடுகளில் விளையாடி
டாட் பால். போன பால் ஒரு வைடு. செகண்ட் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ராஜேஷ் ஃபீல்டர் போயிட்டாருங்க. நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு நம்ம பேச வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு நியூ பால் கூட்டி வந்தாங்க 5வது ஓவர்ல.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். எங்கள் ஸ்லோயருக்கு சுந்தர் ஒரு சீனியர் பவுலர் நல்லா போட்டு தெளிவாக விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே பாலா.
கேள்விக்குறிதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் போது
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சிற்பி. பாலோட தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
என்னங்க இது?
தாண்டி போயிடுச்சுங்க இங்கே லாங் ஆனில்.
ஸ்ட்ரைட் டிரைவ்ல தெளிவான கனெக்ட், மிரண்டு போற அளவுக்கு ஒரு ஷாட்டுங்க.
லாப்டர் ஒன்ல சூப்பரான ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு இங்கே சுரேஷ் சிற்பி.
பிரில்லியன்ட்.
போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க. அகைன் லாப்டட் ஒன் அகைன் போயிடுச்சுங்க இங்கே சிக்ஸு.
ஓ my God, என்னங்க இது?
ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு இங்கே சிற்பி பேட்ல இருந்து பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
என்ன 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 நடக்குது? இப்படிப்பட்ட ஒரு பேட்ஸ்மேனா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஹைட்டு தான் போயிருக்கு.
The fifth one. வாய்ப்பு இருக்கிறதா?
பவுலரே லிமிட் கேட்டு பிடிச்சிட்டாருங்க கேட்சை. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் சுரேஷ் சிற்பியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
அந்த லென்த் அண்ட் லைன் அட்ஜஸ்ட் பண்ணிருந்தாங்க. சிறந்த ஒரு வெளிநாட்டு
லாஸ்ட் ஒன் மோர் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மனோஜ். அகைன் நேருக்கு நேர் சிற்பி விக்கெட்டை கொடுத்து தான் போனார்.
கைங்கல் ஷாட்.
ஆனால் அவர் என்ன பண்ணாரோ அதை நான் மொமெண்ட்டாக எடுத்துகிட்டு வர்றேங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாரு.
என்னங்க அது? டாட்டாவான ஒரு டாடா சோமோ சிக்ஸ்.
இந்த ஓவரில் 3 சிக்ஸு 3 சிக்ஸுமே நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க.
3 6ஓட இந்த ஒரு ஓவர் முடிவுக்கு வருகிறது.
5 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க நார்த்தாமலை.
ஆளினுடைய அடியை பார்த்து எடை போடுங்கள். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான
ஆறாவது ஓவர் பட எங்கள் பகவதி வெயிட் பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட்டு.
பேக் ஃபுட் கேட்சுக்கான கால்.
அங்கே கணேஷ் இருக்கார், புடிச்சாருங்க.
யா, நீண்ட நேரத்துக்கு பிறகு யோகேஷோடைய விக்கெட் மிட் விக்கெட்ல காலி ஆகுது.
தம்பி பந்து போட அண்ணன் கேட்சை பிடிக்க பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் யோகேஷோட விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே தமிழ் பாலோட செகண்ட் ஒன்
ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் இது.
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் பேட்டில் பல்லன்னு நினைக்கிறேன்.
டாட் பால்.
தெளிவாக கொடுத்துருக்காங்க அம்பேர்.
ரொம்ப ஸ்லோயர் பாலுங்க.
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் குயிக்கராக வந்திருக்கு. சிங்கிளுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
அந்த பேக் ஃபுட்
சிங்கிள். போன பால் ஸ்டெப்னு ஃப்ரீ ஹிட் பால். ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாருங்க. தரையோட தரையாக தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே பாஸாக ஃபீல்டை விரட்டி வந்திருக்காங்க.
பெரிய ஷாட்டுக்கு ஏன் பண்ணாரு?
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா கம்ஃபர்டபுள் டூ.
விருமாண்டி விருமாண்டி வாய்ப்பு இருக்கிறதா?
போன பால் ரெண்டு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வரும்னு. அடுத்த பாலும் இங்கே சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
Brilliant deliver Bhagavathi. Single 20
சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க.
68 ரன்கள் 4 விக்கெட்.
இந்த மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட ராஜேஷ் தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன்.
செவன்த் ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பந்து ராஜேஷ்.
ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு ஓட்டாங்க ரெண்டு.
The fielding
second one சூப்பராக போட்டிருக்காரு.
team score 70 வந்து கடக்கின்றார்கள்.
dot ball. அவரோட தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன்.
யா, ஒரு எட்ஜ்.
கதிர் தெளிவாக பிடிச்சிருக்காரு.
அந்த சவுண்ட் நம்ம வந்து இங்க வரையும் நம்மளுக்கு எல்லாருக்கும் கேட்டது.
விக்கெட்டை இழக்கிறாங்க. அவரோட ஃபோர்த் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போனார்.
ஒரு கட் பண்ணாருங்க. அருமையான ஒரு மட்டையாளர், பல்வேறு ஊர்களில் திருப்பத்தை உண்டாக்கிய மட்டையாளர் விருப்பத்தோடு ஓய்வு பெறுகிறார்.
கேகே பிடிச்சி அடிச்சுட்டாங்க. இங்கே பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு விக்கெட்டு, ரெண்டுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இங்கே போன பால் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பேட் விட்டார்.
ஒரு ரன்கள் ஒரு விக்கெட்.
அது எஜ் வாங்கி கேட்ச இருந்துச்சு.
ஏன்பா ஓடி வந்த அப்படின்னு கேட்டாரு பாருங்க.
இப்போ run out miss understanding. Next நீ பேட்ஸ் பண்ணால் எங்கள் கேஜே இன்சிடேஜ் ஸ்டெம்பில் படலங்க.
யாக்கர் டெலிவர்.
ஆனால் குயிக்காக போனார். Dot ball.
Peacock கிரீஸ்குள்ள இருந்திருக்காரு.
Last one more bowler கைக்கே தான் போகும்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு டாட் பால்.
Brilliant deliver.
7 ஓவருக்கு 71. போன ஓவர் போட்ட ராஜேஷ் 3 ரன்கள் லாபுட்டு கொடுத்துருக்காரு.
71 ரன்கள் 6 விக்கெட் இழந்திருக்காங்க. 71 1.
8 ஓவர் போட கதர் சைக்கிள் இருக்கிறதும் மனோஜ். சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ண முடியல.
முதல் பந்து ஒரு ஸ்லோயர் பால், கண்டிப்பாக ஒரு பவுண்டரி பெண்ட் பண்ணி short bounce attacker.
பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. First பால்லே ஒரு boundary. Second one chance for அதே மாதிரி தாங்க போயிருக்கு.
Same deliver. Short length attack தான்.
பிகைன் த ஸ்டம்பில் இதுவும் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
ஷார்ட் லென்த் ஷார்ட் லென்த்ல ரெண்டு பவுண்டரி.
பேக் டு பேக் ரெண்டு பால், ரெண்டுமே பவுண்ட்ரி, ரெண்டுமே லக்கி பவுண்ட்ரி பிகைன் த ஸ்டம்பில் போயிருக்கு.
ஒய்யா ஷார்ட் லென்த் ட்ரை பண்ற அப்படின்னு தெரியல. பட் இங்க நல்ல ஒரு
இங்கே அவரோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே கணேசன் கைக்கு தான் போணுச்சு.
கேட்சுக்கான கால். ஓ my God, drop catch இது.
அந்த மரத்துக்குள்ளே பட்டு போகும். கம்ஃபர்டபுளாக பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
உதயாதிபதியுடைய அந்த ஃபீல்டிங்கை பார்க்கிறோம்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
Brilliant deliver, dot ball.
excellent delivery எங்க dot Ball. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க.
Brilliant yorker, dot ball.
Last one more support பண்ணி போனார்.
Batsman இறங்கி வந்தாரு, ட்ரை பண்ணாரு.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball 27.
dot பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
First one
8 ஓவருக்கு 81. 9வது ஓவர் பட எங்கள் பாலா. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க ராஜேஷ்.
கேட்சுக்கான கால், விக்கெட் மனோஜ் உடைய.
நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு அடிச்சிருக்காரு.
செகண்ட் ஒன் கிராஸ் பால் இது, கிராஸ் பால் இது, கிராஸ் பண்ணிருக்காரா?
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க.
பவுண்டரியா? கேப்பா? யா, கேப் போட்டு ஒரு அண்ணா
போயிடுச்சு இங்கே பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball.
சூப்பரான ஒரு
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு. அங்கே ஸ்ரீ ஃபீல்டர்
பேச ஒரு பக்கம்
தப்பு பண்ணிட்டாருங்க, கையில் போனது மிஸ் பண்ணிட்டாங்க, பவுண்ட்ரி போயிருக்கு இங்கே.
கேட்சுக்கான வாய்ப்பு இருந்தது, அம்பையர் பவுண்டரி கொடுத்திருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
கேட்சுக்கான காலா, லக்கிலி ஒரு பவுண்டரி,
லக்கி பவுண்ட்ரி அகைன் ஒரு பவுண்ட்ரி. போன ஓவரில் இதே மாதிரி ஒரு 2 பவுண்ட்ரி கதிர் ஓவர்லேயும் வந்துருந்துச்சு, லக்கி பவுண்ட்ரி.
ஒரு பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். பிகைன் ஸ்டம்பில் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பா அந்த அளவு தெளிவாக மீட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் போயிட்டார் பாலுக்கு சிங்கிள்.
பால் அது கண்டிப்பா ஒரு ஈஸிலி பால் டைமிங் இருந்தது, தெளிவான கனெக்ட். ரெண்டு பால் லக்கிலி கிடைச்சிருக்கு, ரெண்டு பவுண்டரி.
9 ஓவருக்கு 94 அடிச்சிருக்காங்க நார்த்தாமலை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் கதிர்.
முதல் பந்து
ஃபர்ஸ்ட் ஒன்
ரொம்ப அற்புதமா கதிர் பந்து வீசுறார்.
காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு டாட் பால். செகண்ட் ஒன் கேட்சுக்கு வாய்ப்பாக பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
கைனோரி அடிச்சது, குயிக்கான ஒரு சிங்கிள் போயிருக்கு.
இங்கே இருந்த பேட்ஸ்மேன் வெளில போட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
கைனோரி ரன் அவுட்கான வாய்ப்பா யா குறி வச்சு
அடிச்சாருங்க, ஸ்லோயராக தெளிவாக அடித்தார் விக்கெட். ஃபோர்த் ஒன் குயிக்கராக வந்துச்சு டாட் பால்.
ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் இது.
போன பால் ஒரு wide. Next one full toss ball, அங்கே ஃபீல்டர் அகைன் ஒரு மிஸ் field.
Toss ball ஸ்கொயர் லெக்ல. ஓ my God, என்ன நடக்குது?
square லெக்கில் யார் போனாலும் தப்பு பண்ணிடுறாங்க.
அந்த ஒரு ரீஜியன் உடையாடிப்பட்டிக்கு ரொம்பவே ஒரு நெகட்டிவ்.
ஒரு 3-4 பவுண்ட்ரி அனாமத்தான் போயிருக்குன்னு சொல்லலாம். எங்க லாஸ்ட் ஒன் மோர் ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஒன்று ஓடிடுறாங்களா, விக்கெட்டுக்கு வாய்ப்புன்னு பார்த்தா குடு குடு கொன்னு ஓட்டாருங்க. தப்பு பண்ணிட்டாரு கதிர்.
ஒரு பெரிய ரன்கள் அங்க ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா, குயிக் சிங்கிளா
இங்கே அடிக்கலைங்க, ரெண்டாவும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
இல்லை, ரெண்டு ரன்கள் இந்த ஒரு பால்ல கிடைச்சிருக்கு.
ஸோ ஃபார் 100 ரன்னை கடந்து இங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இன்னைய டேவில் உடையாண்டிப்பட்டி ஃபீல்டிங்கில் சின்ன சின்ன மிஸ்டேக்கு அது பெரிய இம்பேக்ட் ஆயிருக்கு.
டீம் ஸ்கோர் 102. தனி ஒரு மனிதனாக கட்டி இலக்கு 103 இலக்கு, 103 is target.
102 அடிச்சிருக்காங்க. 103 target for RMDC Ranga Brothers Udaiyandipatti.
பயங்கரமா
103 target. Almost 10 run rate compulsory every over விரட்டணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது கணேசன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிற்பி.
103 இலக்கு.
First over first one behind the ஸ்டம்பில் chance for பவுண்டரியான்னு பார்த்தா
முதல் பந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கணேஷ் மற்றும் கதிர்
ஒரு ரன் ஓட்டாங்க எங்கள் பாஸ்டா. சிங்கிள். ஒரு செகண்ட் ஒன் மறிச்சு கண்ட்ரோல்டாக ஆடினார்.
back foot bottom of the பேட்ல கனெக்ட் பண்ணார் கதிர்.
மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இந்த ஃபீல்டர்.
2 ரன்கள்.
சிங்கிள். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
குயிக் ஃபேஸ் கேட்சுக்கான காலா,
இந்த முறையும் அதே ஃபீல்டர்கிட்ட தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
எக்ஸ்ட்ரானரி ஃபீல்டிங்.
சிங்கிள்.
அந்த ஃபீல்டிங் உடையாண்டிப்பட்டி நிறைய
பால் உள்ள ஃபோர்த் ஒன் கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா எஸ் புஷ்டாருங்க.
கேட்சுக்கான கால் இது.
இங்கே கதிரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கதிர் டேஞ்சரஸ் ஒரு பேட்ஸ்மேன் ஒரு விக்கெட்டுக்கு ஏர்லியா முதல் ஓவர்ல காலி பண்றாங்க.
போன மேட்ச்சில் 60 ரனுக்கு மேலே பதிவு பண்ண பேட்ஸ்மேன் ஒரு யங்ஸ்டர் தெளிவாக புஷ்டாரு கேட்சை.
The line.
One down பேட்ஸ்மேனா இங்கே கட்லா பேட்டில் நிக்கு அகைன் ஒரு wicket எடுத்திருக்காங்க.
Oh my God, dangerous, dangerous.
Back to back 2 Wicket, 2 நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சிற்பி.
ரெண்டு பெரிய விக்கெட் ஏர்லியாவே இங்க தூக்கியிருக்காரு சிற்பி.
சூப்பராக தெளிவான இடத்துல போட்டிருக்காரு, நல்ல லென்த்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலா நீ பேட்ஸ்மேன் குயிக்கராக அதே லென்த்தில் போட்டாருங்க. ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாறும். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கா.
ஹாட்ரிக் பால், பட் இங்க டாட் பால் ஆகிருக்கு.
எஸ்,
இந்த ஓவர் இங்க கம்ப்ளீட் ஆயிருக்கு.
முதல் ஓவருக்கு 3, ரெண்டாவது ஓவர் போட சுந்தர் கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் பார் 2 ரன் பண்ணுறாங்களா?
கணேஷ்
நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
சகிக்க முடியாத கணேஷ் அப்படின்னு சொல்ல.
அவரோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. செம்ம ஹைட்டு போயிருக்கு.
Oh my
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
God, my God, mind blowing Balakrishnan.
இங்கே 6 Mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இங்கே பாலா சூப்பரான ஒரு 6.
நார்த்தாமலையில சிற்பி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
தேர்ட் ஒன், ஆஹா நல்ல ஒரு கம்
நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். வரட்டி ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பிரில்லியன்ட் லைன் அண்ட் deliver.
பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
Back foot, back foot, ஆஹா பாலா
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
வந்து கண்ணிலேயே காணோம் பாலா.
இங்கே பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணுவாங்க.
சூப்பரான ஷாட் இது, ஒரு சிக்ஸர் பவுண்டரி.
பவுண்ட்ரி.
நான்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் பார் ஃபீல்டர் கையில் போட்டுச்சு.
கேட்சுக்கான கால் இது. ஒன் ஹேண்ட் நீட்டினாரு ஸ்பைடர்மேன் மாதிரி.
கேட்சை பிடிச்சிருந்தா ஓ இந்த ஓவரில் 4 6 பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்துருக்கலாம்.
மழை வருமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே அங்கே
அது பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே போகலையா, ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு ரன்கள். அம்பையர் செக் பண்ணிக்கோங்க, ரெண்டு ரன்னா பவுண்டரி. 16 ரன்கள் 2 விக்கெட்.
ரெண்டோட ஓவர் எண்டாயிருக்கு. 16 அடிச்சிருக்காங்க.
இந்த ஓவர்ல 13 ரன்கள்
தேர்ட் ஓவர் பட எங்கள் சிற்பி சைக்கிள் இருக்கிறதோ கணேஷ். ஃபர்ஸ்ட் ஓவரில் 2 விக்கெட் எடுத்து நல்லா போட்டுருந்தாரு. அப்படி ஆக்கிங் லென்த் வித்தே கொடுக்காத பந்து, dot ball.
Oh my God!
Second one வித்தே கொடுக்காத பந்து, போன பந்து மாதிரியே இந்த பந்தையும் தெளிவாக போட்டிருக்காரு.
Extraordinary deliver, the real Narthamalai and Udaiyandipatti.
tattoo. பாலோட தேர்ட் ஒன் தேர்ட் த்ரீயா கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் வெரைட்டி வந்து நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாரு.
ரெண்டு சைடுலயுமே இந்த பேட்டிங் அண்ட் பவுலிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் வீரர்களை இறக்குறாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ்.
ஆனாலும் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக 2. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும்.
ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட் இருக்காங்க.
சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர் லாங் ஆப்பில் போயிருக்கு.
வேற மாதிரியான ஷாட்டுங்க.
இங்கே 1 பவுன்ஸ் பவுண்டரி ஆறான்னு பார்த்தா 6 போயிருக்கு.
பிரில்லியன்ட் ஆறு பாலகிருஷ்ணன் பந்துகளை நான்கா பக்கமும் அனுப்புகிறார்.
ஒரு சீனியர் பேட்ல இருந்து ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் பாலா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு.
பிரில்லியன்ட் யார்க்கர் மிரட்டி செல்கிறார்களா, சுழட்டி விடுவார்களா?
அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் விரட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஃபீல்டிங்கை போட்டுங்க.
அடடடா, சொக்கோடியா இல்ல சும்மா ஒரே ஒரு சிங்கிள்.
கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. சிங்கிள்.
26 ரன்கள் 2 விக்கெட்.
3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்குங்க. கொஞ்சம் தான் ஸ்டம்பை தட்டி இருக்கும். Dot ball. Second one மறிச்சு அடிச்சிருக்காரு.
Second over, second ball Parthiban
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு fielder வந்துடுறாங்களா? நல்ல எஃபோர்ட்டு, ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க.
கேட்சுக்கான சான்ஸ் இருந்ததுங்க. ஸ்டக் ஆகி நின்னார் ஃபீல்டர்.
2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாலில் கம்ஃபர்டபுள் ரெண்டாக மாற்றிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காருங்க.
ஷார்ட் லென்த் அட்டாக் இது.
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
கேட்சுக்கான கால். அடுத்தடுத்து கேட்ச் டிராப்ஸ் பார்க்கிறோம்.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு போனார், ஆனால் கேட்சை பிடிக்கல.
பார்த்திபன் கண்டிப்பா டிசப்பாயின்ட்மெண்ட்ல இருப்பாரு.
போன பால்லையோ லைஃப் கிடச்சிச்சு.
ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இல்லை.
பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு short bounce attack, dot ball, 1 bounce கொடுப்பாங்க.
short bounce attack இது. ஒன் பவுன்ஸ்
பாலோட ஃபிஃப்த் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடறாருன்னு பார்த்தா நல்லா டேக்கானீங்க.
கேட்சுக்கான கால். But this time கணேஷோட விக்கெட் காலிங்க.
முக்கியமான பேட்ஸ்மேன் கணேஷோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க.
ஒரு சீனியர்
போன பால் ஸ்டெப் நோ பால், அதில் ஒரு சிங்கிள், அதுக்கு ரீபால் போட்டது ஒரு ஒய்டு. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்கிறதா?
கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ஆக சிறந்த அதிரடி மட்டையாருடைய விக்கெட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஃப்ரீ ஹிட்டு வெயில் காரணம்னு நினைக்கிறேன். இல்லை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி நின்று வந்தார்.
இல்லை. அங்கு ஒரு சிறப்பான தடுப்பு பணி.
2 ரன்.
3 விக்கெட்டுகளை இழந்து களமாடி கொண்டிருக்கிறார்கள் உடையாண்டிப்பட்டி அணியினர்.
4 ஓவருக்கு 34, 3 விக்கெட்டை இழந்து இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் யோகேஷ் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு slow dot ball.
Brilliant deliver.
Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பா பின்னாடி ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க, புஷ்டாருங்க.
அடி அப்பா வசந்தி வசந்தி ஆர் ஃபைவ் வசந்தி.
ஒன் ஹேண்டரில் எங்கள் கேட்சை நல்லா டேக்கன். முக்கியமான பேட்ஸ்மேன் கேகேயோட விக்கெட்டும் இங்கே எடுத்து கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஒரு யங்ஸ்டர் இங்கே யோகேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ராஜேஷ் மறுச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக டபுள் ஆன் சிங்கிள்.
எத்தனை ரன்?
போன பால் ஒரு சிங்கிள். நேருக்கு நேர் அடிச்சிட்டாருங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். லாங் ஆஃபில் சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க ராஜேஷ்.
அப்படியே அடிங்க அப்பா பிரில்லியன்ட்டுங்க.
Last one more ball. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே கீப்பர் புடிச்சாருங்க சுந்தர்.
வாய்ப்பு இருக்கிறதா? அடடடடடடடடா.
அடுத்த விக்கெட்டு இந்த ஓவரில் யங்ஸ்டர் 2 விக்கெட் எடுத்து போட்டிருக்காரு எங்கள் யோகேஷ்.
பயங்கரமான ஒரு பார்வையாளர்கள். ஒண்ணுங்க. வெற்றிக்கு தேவை 30 பந்துகள் 61.
5 ஓவருக்கு 42, ரிமைனி இருக்க 5 ஓவருக்கு 61.
30 பந்துகள்.
அடுத்த ஓவர் போட எங்கள் வசந்த் கேட்சுக்கு வாய்ப்பானு பார்த்தா
அடடடடடடடா. சிறியதொரு தடுமாற்றம். ஒரு சிறந்த மட்டையாளருடைய விக்கெட்.
சிங்கிள். அவளோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
விஜய் கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ண
விஜய் மீட் பண்ண பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கையில் போட்டு போயிருக்கு.
ஸ்ட்ரைட் டிரைவ்.
இதுவும் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஒரு இந்தியா எப்படி வந்து மற்ற நாடு.
Single. Last one more
Last one இந்த white பால் லீவ் பண்ணாருங்க.
dot ball கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பாலா இருக்கு. குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணை வருகிற 12ஆம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் கல்லணை முதலாம் ஆண்டு.
6 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க. போன வாரம் 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இப்போ இருக்க 24க்கு 48. எவ்ரி பால் 2 ஆடணும். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் வெரைட்டி வந்து கேட்சை பிடிக்க முன்னாலும் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
யோகேஷ் உடைய முதல் பந்து சூப்பரான ஒரு ட்ரைங்க. கேட்ச் பிடிக்காடி அந்த பாலை கலெக்ட் பண்ணாரு. ரன் அவுட் பண்ண வாய்ப்பா.
ரெண்டாவது ரன் இருக்கிற சான்ஸாக பிடிக்கலங்க. பிடிச்சிருந்தா மேபி க்ளோஸாக இருந்திருக்கும்.
ரெண்டு சான்சஸ், ரெண்டு ரன்கள்.
2 ரன்.
இந்த
போன பால் கார் சொல்லலன்னு நோ பால் சொல்லிட்டாங்க. ஃப்ரீ ஹிட் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஷார்ட் லென்த் தான்.
கேப்பில் தான் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஃபீல்டர்.
ஷார்ட் லென்த் அங்கே ஃபீல்டர்.
Plus single.
நல்ல ஒரு ஸ்டாப் அது. விஜய் கிரீஸ்ல இருப்பாரு. ஒரு
Next one chance for கவர்ஸில் போயிருக்கு.
கேட்சுக்கான கால் இது.
பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி விரட்டி வந்தார்.
சின்ன தம்பி வாய்ப்பு இருக்கா?
ஆனால் பிடிக்க முடியல.
இல்ல.
சிங்கிள்.
ஒரு சிங்கிள்.
அவளோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. கீப்பர் கையில் மாற dot ball.
ஒரு inside edge,
பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
straight to straight.
லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் புடிச்சாருங்க.
ஆஹா, விக்கெட்டுங்க.
இங்கே நல்லா டேக்கன்.
பாலகிருஷ்ணன் the dangerous man.
முக்கியமான batsman பாலகிருஷ்ணனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
நீண்ட நேரமாக ஒரு நம்பிக்கையாக அந்த அளவிற்கு ஜெயராமன் அவர்கள் உழைப்பால் உயர்ந்த ஒரு உன்னதமான பொக்கிஷம். கிரிக்கெட் கல ரசிக பெருமக்களிடத்திலே உள்ளத்தின் பால் கலந்து அன்பின் பால் ஊற்றாக பெருக்கெடுத்து உயர்ந்து வந்து நின்று கொண்டிருக்கக்கூடியவர். கால் கடுக்க நின்றாலும் எவரும் மனம் கடுக்காத வண்ணம் தத்ரூபமாக காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு தார்மீக வள்ளல் என்றெல்லாம் சொல்லலாம். ஆகச் சிறந்த ஆடுகளம் வளையொலி உரிமையாளர் ஜெயராமன். பகவதி
ஃபுல் டஸ் பால் பகவதி வந்த ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டானு பார்த்தா பூஸ்டாருங்க இங்கே கீப்பர் சுந்தர்.
வாய்ப்பு இருக்கிறதா? டாஸ் போலுங்க. அடிக்க வேண்டிய போலிங்க விக்கெட். What's happening from Udaiyandipatti?
again ஒரு விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே உடையாண்டிப்பட்டி.
முதல் ரெண்டு நபர்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா கேப்பில் போயிருக்கு.
சென்னையில இருந்து வந்தோமா, ரெண்டு தரமான மேட்சஸ பார்த்தோமா, அப்படியே ஒரு திருப்தி
சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 52.
அடுத்த பந்து வீசி வரும் அற்புதமான பந்து வீச்சாளர் அருமை பார்த்திபன் அவர்கள்.
இந்த ஓவர் ஆல்மோஸ்ட் 5 ரன் ரேட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போகல அப்படின்னாலே எங்கள் மேட்ச் ஆஃப் ஆயிரும்னு சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் மேட்சுக்கான முக்கியமான ஓவர் இந்த ஓவர் போட எங்கள் பார்த்தி. முன்னாடி போட்டிருந்த ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன்
Wow, beautiful delivery from Parthiban.
slower தெளிவாக போட்டிருக்காரு, dot ball. Second one ஸ்டம்புக்கு very க்ளோஸாக வந்திருக்குங்க இங்கே டாட் பால்.
Again and again, Parthiban.
அவரோட தேர்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளாக தான் ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க, single.
ஒரு ஷார்ட் லென்த் the ball.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச் அடிச்சாரு.
ஒரு பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பட் இங்க விக்கெட் நம்பர் 8 is gone.
சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்லாம் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட் எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே உடையாண்டிப்பட்டி.
எட்டாவது விக்கெட் இழக்கிற
ரிமைனிங் இந்த ஓவரில் 2 பால் இருக்குது. ஸ்டம்பில் தட்டிடுச்சுங்க.
Three ball.
அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டு.
Wicket number 9 is gone.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப்னு நினைக்கிறேன்.
Hat-trick ball இது. பட் அங்க சேஃபான ஒரு சிங்கிள் மூவ் பண்ணிருக்கு.
No ball, free hit ball தெளிவாக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா not out கொடுத்துருக்காங்க.
வாய்ப்பு இருக்கிறதா?
ரன் ஓடிடுறாங்களா? ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. திருப்பி போயிட்டாருங்க சேஃபாகவே. அடுத்த ஓவர் போட இங்கே சுந்தர்.
அதுக்கே உண்மையிலேயே நான் உங்கள்ட்ட ரெக்வஸ்டா ஒன்று கேட்டுக்கிறேன்.
போன பால் ஒரு டாட்டு, நல்ல எஃபர்ட்டுங்க கீப்பர்ட்டேருந்து பார்த்தி.
இதை வந்து நீங்க உங்களுடைய யூடியூப் சேனல்ல அவசியம் சொல்லணும். சொல்லுங்க.
தேர்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு, கீழே குத்தி தான் வந்திருக்கு டாட் பால். ஏறி போன காரணத்தினால dot ball. Fifth one again ஒரு ஸ்லோயர், ஃபீல்டர் கையில் தான் போகும் பட்சத்தில் single.
கண்டிப்பா இங்க பேட்டிங்ல காட்சி அளிப்பார்களா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கும் போது
Last one more chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிரும்னு நினைக்கிறாங்க. 6 கொடுத்துருக்காங்க எங்கள் லெக் அம்பேர்.
அம்பையருடைய சிக்னல் மேக்ஸிமமா?
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சுரேஷ் பேட்லேருந்து.
Yeah, the maximum 6.
லாஸ்டோட first one behind stump fielder stop பண்ணி போட்டுறான்னு பார்த்தா அதுக்கப்புறம் விரட்டி ஓடிக்கிருக்காரு.
I think leg byes நினைக்கிறேன்.
single டபுளும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ரன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா?
செகண்ட் ஒன் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்.
பெரிய ஷாட்டுக்கு ட்ரை இருந்தது, பட் ஆனா இங்க ஒரு சிங்கிள் தான்.
தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் ஒரு சிங்கிள்.
ஸோ கண்டிப்பா மேட்சோடைய ரிசல்ட்,
ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
இந்த மேட்சை எங்கே அனலைஸ் பண்ணா அந்த பவுலர்ஸ் நம்பிக்கையான.
பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா போயிடுச்சு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன்
பட் நார்த்தாமலை ஒரு ஊர்ல கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு
கேப்பில் போயிருக்கு. அகைன் ஒரு சிங்கிள். மேட்சுக்கான லாஸ்ட் ஒன் மோர் பால் விரட்டி ஆட பார்த்தாரு.
பிரில்லியன்ட் டெலிவர்ட் அண்ட் இங்க மேட்சை வின் பண்றாங்க நார்த்தாமலை.
டாட்டோட எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க பசுமலைப்பட்டி ஊரத்திப்பட்டியை தொடர்ந்து எங்கள்.
பரிசு திட்டத்துக்கு தகுதி பண்றாங்க. வாழ்த்துக்களை கன்வே பண்றோம். மணியன்.